இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மருத்துவ மாணவி கற்பழித்து கொலை செய்யப்பட்ட நிகழ்வை கண்டித்து ராமநாதபுரம் அனைத்து மருத்துவர்களும் இன்று ஒரு நாள் தர்ணா மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம். கொல்கத்தா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பட்ட மேற்படிப்பு இரண்டாம் ஆண்டு மா மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு ஆகஸ்ட் ஒன்பதில் கொல்லப்பட்டார். உயிரிழந்த பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு இந்திய மருத்துவர் சங்கம் ராமநாதபுரம் கிளை, ரா தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன் தர்ணா மற்றும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இன்று நடைபெற்றது. இந்திய மருத்துவர் சங்கம் ராமநாதபுரம் கிளை தலைவர் அரவிந்த்ராஜ் தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்க ராமநாதபுரம் கிளை தலைவர் மலையரசு முன்னிலை வகித்தார். இந்திய மருத்துவர் சங்கம் ராமநாதபுரம் கிளை கௌரவ செயலாளர் ஜோசப்ராஜன், நிதி செயலாளர் அறிவழகன், மாநில செயற்குழு உறுப்பினர் சின்னத்துரை அப்துல்லா, தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்க ராமநாதபுரம் கிளை செயலாளர்கள் சிவக்குமார், முத்தரசன், பொருளாளர் கிருபாகரன் மற்றும் டாக்டர் கண்ணன், அரசு மருத்துவர்கள், மூத்த இளநிலை மருத்துவர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். மருத்துவர்களுக்கு போதிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டது. வணக்கம்.
பண்றதே இல்ல. இப்ப கம்பெனிலாம் ஒரே நாள்ல நேத்து போய் நாற்பத்தி நாலு கேஸுக்கு ஆர்டர்ஸ் வாங்குறாங்க. ஏன் இதை மற்ற
தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கமும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய இந்திய மருத்துவ சங்கமும் இணைந்து மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தா நகரில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் இறந்த அநீதி இழைக்கப்பட்ட பெண் மருத்துவருக்கு நீதி வேண்டி அறவழியில் இந்த அமைதியான தர்ணா போராட்டம் நடைபெற உள்ளது. இதற்கு வந்து தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் அரவிந்தராஜ் சார் அவர்களையும், செயலாளர் டாக்டர் ஜோசப் ராஜன் சார் அவர்களையும், பொருளாளர் டாக்டர் அறிவழகன் சார் அவர்களையும் வருக வருக என நான் வரவேற்று நமது தர்ணா போராட்டத்தை தொடக்கி வைக்குமாறு நமது இந்திய மருத்துவ சங்கத்துடைய தலைவர் டாக்டர் அரவிந்தராஜ் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இதுதான் எங்கள் வேண்டுகோள். இதை நிறைவேற்றுவதற்காக எங்களது அறவழி போராட்டம்.
Beautiful occasion to meet all youngsters in a different mood. This is not a letter of invitation. I regret to inform you that is not a letter of invitation. You have all assembled in great strength to show, to show not here to show the government what you are doing is injustice. To pro- you should protect us. Society should, should protect us to help you for your welfare, for your health, for your well-being. Here we have suffered like anything. I know this is the same ground we are.
தவிர மற்ற அனைத்து வேலைகளும் நிறுத்தப்பட்டு நமது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல அனைத்து சங்கங்கள், அதாவது ரேடியாலஜி அசோசியேஷன், கைனகாலஜி அசோசியேஷன் மற்றும் அனைத்து ஸ்பெஷாலிட்டி சப் ஸ்பெஷாலிட்டி அசோசியேஷன்களும் இதில் இணைந்திருக்கின்றன என்பதை நான் தெரிய தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நமது கோரிக்கை, நாம் அனைவரும் இணைந்து செய்தால்தான் இது அரசுக்கு உணர்த்த வேண்டும். நிச்சயமாக இதிலே மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் டாக்டர்களுக்கு அகைன்ஸ்டாக, பெண்களுக்கு அகைன்ஸ்டாக எந்த கொடுமைகளும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இன்று கூடியிருக்கிறோம். கூடியிருக்கிறோம் அனைவருக்கும் நன்றி. நமது குரல் நிச்சயமாக இது இந்தியா முழுவதும்.
It might happen to us, it, uh, so we should uh, be be aware of our uh, surroundings and uh, justice delayed is justice denied.
மருத்துவக் கல்லூரியை சேதப்படுத்திய நபர்களை கைது செய்ய வேண்டும். மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளை பாதுகாப்பு வலயமாக அறிவிக்க வேண்டும். மருத்துவமனைகளில் எல்லா இடங்களிலும் சிசிடிவி கேமராக்களை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.